உண்ணாமலை, உண்ணாமலை.
வாங்க மாமா வாங்க. எங்க ஆளை காணுமே இப்பதான் நினைச்சேன். உட்காருங்க. ஆமா, போன காரியம் பழம் தானே?
காய் வேற இந்த சாமியா பிள்ளை தோட்டத்துல காய்க்கிறது உண்டா? பழத்திலையும் பழம், கஞ்ச பழம்.
அதுதானே கேட்டேன். ஆமா, சம்மம்பிள்ளை மாமா என்ன சொன்னாரு?
என்னத்த சொல்லுவாருன்னு
Wonderful. Once again.
என்ன சொல்றான் உன் தம்பி?
யாருக்கு தெரியும், அவன் ஒரு பாஷையா பேசுறான். உலகம் முழுவதும் சுத்தணும்னாச்சே, 9 பாஷையும் சேர்த்து ஒன்னா பேசுறான். அட தம்பி வாடா இங்க, மாமா வந்திருக்காரு.
1, 2, 3, 4. Success.
என்னப்பா அது வெண்ணெய் வெட்டி சுப்பாயாட்டம் காயத்தை குத்திக்கிட்டு?
Nonsense. கலை உணர்ச்சி இல்லாத களிமண் இது கத்தியா? இது கலை கருவி.
டே தம்பி, ஏண்டா இப்படி மட்டு மரியாதை இல்லாம பெரியவங்க கிட்ட நடந்துக்கிற? உனக்கு உபகாரம் செய்யணும்னு அவர் எவ்வளவோ பாடுபடுறாரு.
வாட் உபகாரமா? அது என்ன உபகாரம்?
சண்முகம் பிள்ளை மாமா மக பத்மா இல்ல, அதான்டா அவருடைய சின்ன பொண்ணு. அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு இவர் அலையா அலைஞ்சு பேயா திரியிறாரா.
எப்படி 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 எனக்கு கல்யாணம் செய்து வைக்க இவரு பேயாளையரா? கஷ்டமே. அதுவும் அந்த பொண்ணு நானும் செங்கிலி பெட்டி முடியவே முடியும்.
முடியாதா? அழகான பொண்ணு, தங்கமான குணம், பணக்கார குடும்பம், சொத்துல பாதி கிடைக்குமேடா.
கிடைக்கும் கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்படி ஆட்டம் போடுறியா? இதுக்கு இந்த ப்ரொஃபசர் ஒரு நாளும் சம்மதிக்க மாட்டார்.
அட ஏண்டா இப்படி சொல்ற?
எப்படி சொல்றேன்? ஏய்யா புரோக்கர், உன் மூளை என்ன பிரேக் ஆகி போச்சா? நான் தான் ஊரறிஞ்ச நாடோடியாச்சே, அந்த பொண்ணை எனக்கு எப்படியா கொடுப்பாங்க? உன் பிராடு வேலை நம்ம கிட்ட காமிக்கிற நீ.
காடு வச்சு என்னையா பிராடுன்னு சொல்ற?
மிஸ்டர் புரோக்கர், உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், என்ன காடு வெட்டின்னு கூப்பிடாதே. எங்க அப்பா பேர் ஆதி மூலம், என் பேர் காடு வெட்டி. எங்க அப்பா தலையெழுத்து ஆவண்ணாவையும் என் தலையெழுத்து காவண்ணாவையும் சேர்த்து ஆஹான்னு வச்சிருக்கேன். இப்ப என் பேரு ப்ரொஃபசர் ஆஹா. தெரியும் தெரியும்?
ஐயோ உண்ணாமல உயிரோட கொண்டுட்டானே, ஒரு குடம் தண்ணி எடுத்தாந்து ஊத்த.
Stop man. உன் தலைக்கு தண்ணி ஊத்தப்படாது, ஆட்சிக்கு தான் ஊத்தணும். இரு வர்றேன்.
அட பாவி, பச்சா உண்ணாமல தம்பி வீட்டுக்கு போன வேலையே பேர்பட்ட பைத்தியத்துக்கு அந்த சண்முகம் பிள்ளை எப்படி பொண்ணா கொடுப்பாருன்னு.
ஏன் கொடுக்க மாட்டாருன்னு? உங்களை போல வெத்து சம்பம் போனா கொடுக்கத்தான் மாட்டாரு. இந்த உண்ணாமலை நினைச்சா அவர்ல அவர் தாத்தா கூட தலை அசைக்கணும்.
தாத்தா தலையை அசைக்கிறது இருக்கட்டும், முதல்ல உன் தம்பிய தலையை அசைக்க சொல்லு.
அவன் தலை அசைக்க வேண்டாம், நீங்க உடம்பு அசைக்க வேண்டாம். சம்மம் பிள்ளை மாமாவை எனக்கு தெரியும். நான் போய் இந்த காரியத்தை முடிக்கல என் பேர் உண்ணாமலை இல்ல. என் தம்பி என் பேச்ச மாரி எந்த வீட்டுல தண்ணி குடிப்பான் பாக்குறேன்.
மாமா மாமா மேஜிக் செய் மாமா.
போடா, உனக்கு எப்ப பார்த்தாலும் மேஜிக் தானா? மாண்டு பையா.
அடடே, மேஜிக் மாமா வந்திருக்காரே. குட் மார்னிங் மாமா.
Hello, good morning. Oh Padma, oh wonderful.
சௌக்கியமா மாமா?
By all means, ஒரு குறைச்சலும் இல்லை.
மாமா மாமா மேஜிக் செய் மாமா.
All right, see here. என்னது? ஒரு ரூபாய், ஏக் ரூபியா, 1 ரூபி. இந்த ரூபாய இந்த கையில மறைச்சிடறேன் பாரு, பாக்குறியா? 1 2 3 போடு. சூ மந்திரக்காளி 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 மறைஞ்சிரு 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 போயிடுச்சு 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 போயிடுச்சு
பலே பலே பலே.
போயிடுச்சு. இப்ப அதே இடத்துல வர வைக்கட்டுமா? பாரு பாரு. வந்துரு வந்துரு. சூ மந்திரக்காளி வா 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 வா.
வந்தாச்சு வந்தாச்சு. Once more once more.
Once more. All right. பாருங்க சார், நல்லா பாருங்க. கொஞ்ச நேரத்துல இது நீராவி நீராவி ஆயாயி கடைசியில மாயமா மறைஞ்சிரு பாருங்க. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பாருங்க சார், பாருங்க சார், பாருங்க சார், பாருங்க சார், பாருங்க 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 பாருங்க. மறைஞ்சிரு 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 மறைஞ்சிரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பாருங்க சார், அந்த பணத்தை அந்த கையில இருந்து எடுக்கிறேன். 1 2 3 3 3 3. எங்க சார் காணோம்? 3.
இதோ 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 இதோ.
ஏய், எனக்கே டிமிக்கி குடுத்தியா நீ? What is it? என்னடா அது?
கம்பு
கம்பு. இந்த கம்பால உன்னை என்ன செய்யறேன் பார். My good பாய், இதோ உனக்கு பிரசன்ட்.
சபாஷ், ரொம்ப நல்லா இருக்கே உன் மேஜிக்.
இத பார்த்து அசந்துட்டீங்களே, இன்னும் எவ்வளவோ இருக்கு.
அப்படின்னா அப்பா, ஒரு நாளைக்கு நம்ம செவனால இவர் ஆட்டத்தை பார்க்க வேண்டியதுதான்.
ஆமாப்பா காடு வெட்டி,
ஓ, ஐ ஆம் ரெடி, நான் தயார். ஆனா ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட், சின்ன வேண்டுகோள்.
என்னப்பா செய்யணும்?
இனிமே என்ன காடு வெட்டின்னு கூப்பிடாதீங்களே. எங்க அப்பா பேரு ஆதிமூலம் பிள்ளை, என் பேரு காடு வெட்டி. எங்க அப்பா தலை எடுத்து அவனாவையும் என் தலை எடுத்து காவன்னாவையும் கலந்து கொஞ்சம் மெருகுபடுத்தி ஆஹான்னு வச்சுக்கிட்டேன். இப்ப என் பேரு ப்ரொஃபசர் ஆஹா. நோ நோ, இத்தனை ஹா இல்லைங்க, ஒன்லி 2, ரெண்டே ஹா. ஹா ஹா.
காக்கா.
காக்காயா? சரி, thank you. அப்ப எல்லாருக்கும் போயிட்டு வரோம் பத்மா. சரியோ டாடா, சரியோ டாடா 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 டாடா, சரியோ டாடா. டே பையா, சரியோ டாடா டாடா டாடா. என்னடா இது?
சாரி புடவை நிறுத்தி.
ஆமா,
உங்ககிட்ட யார வர சொன்னது?
ஐயோ ராமா.
அட என்னடா இது, நான் என்னமோ ஏதோ பயந்துட்டு ஓடியாந்தா நீ முட்டை முட்டையா வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிய. ஏண்டா தம்பி என்ன இப்படி வதைக்கிற? ஊர்ல நாட்டுல உன் தம்பிக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையான்னு கேக்குறப்ப என் உயிரே போகுது.
என் மேஜிக்கை விட ஓ மேஜிக்கு பலே ஒன்றுபுள்ள இருக்கும் போல் இருக்க. ஆமா ஏக்கா, அப்படி உன் உயிரை எத்தனை தடவை தான் போயிட்டு போயிட்டு வந்திருக்கு?
ஏண்டா என்ன என்ன கிண்டலா பண்ற?
உண்ணாமல உண்ணாமல.
அது மாமா வந்துட்டார்டா. வாங்க மாமா வாங்க, உட்காருங்க. மாமா போன காரியம் என்னாச்சு?
ஆமா, உன் தம்பி என்ன பாஷையில பேசுறான்?
அவன் பேசுறது இருக்கட்டும், முதல்ல கல்யாண விஷயத்தை சொல்லுங்க.
கல்யாண விஷயம் தானே, மங்களமா முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிருச்சா? தம்பி தம்பி,
அரே குட்டி அழகா இருக்க.
சிங்காமங்களி சிங்கி கொட்டியா இது மேஜிக் பாக்ஸ்.
அட முட்டை,
இந்த முட்டையை அப்ப என்ன செய்யணும் பாக்குறியா? பார். 1 2 3 திறந்து பார்.
வேடிக்கையா இருக்கே. உண்ணாமல உன் தம்பி கோழி இல்லாமே குஞ்சு பொறிக்க ஆரம்பிச்சுட்டானே. தம்பி, இதை எனக்கு கூட நான் வளர்த்துக்கிறேன்.
தர்றேன்.
நீங்க வளர்த்து வாயில போட்டுக்கிறது இருக்கட்டும், முகூர்த்தம் எப்ப வச்சுக்கலாம்னு சொன்னாரு, அத சொல்லுங்க.
முகூர்த்தமா? அந்த கவலை உனக்கு எனக்கு எதுக்கு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்கானுங்க, அவனுங்க பாத்துக்கிறானுங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வேற யாரு? நான் இருக்கேன், நீங்க இருக்கீங்க.
அதுதான் இல்ல, மாப்பிள்ளை உன் தம்பி இல்ல, கோவிந்த பிள்ளை மருமகன் சுந்தரம்.
என்னது பின்ன? Good news, good bye, cheerio, tata.
என்ன சொல்றான்?
வாய மூடு. மண் குதிரையை நம்பி நட்டாத்துல இறங்கின மாதிரி உன்னை நம்பினேனே, என்ன சொல்லணும்? காரியத்தை கெடுத்து புட்டீங்க. உன்னை பார்க்கையில என் வயிறு பத்திட்டு எரியுது.
நான் என்ன செய்வேன் உண்ணாமல? அந்த மனுஷன் அப்படி செய்துட்டானே.
செஞ்சுட்டானா? என் ஆசை எண்ணம் கனவு எல்லாத்துலயும் மண்ணள்ளி போட்டுட்டானே. இதுக்கு நான் பழி வாங்கல, என் பேர் உண்ணாமலை இல்ல.
தம்பி, மாடசாமி தெரியுது தானே?
ஆமா, நீங்க யாரை தேடுறீங்க?
ப்ரொஃபசர் ஆகாவே.
ஆஹாவா? இந்த மாதிரி பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
ஏடா தம்பி, நீ பள்ளிக்கூடம் போகலையா? இவங்க யாரு? உங்க சொந்தக்காரா?
இல்லைங்க.
சார், ஜஸ்ட் இந்த அட்ரஸை கொஞ்சம் பாருங்க.
கொடுங்க. மூக்கண்ணாடி வச்சுட்டு வந்துட்டேன். தம்பி, இதை போய் படிச்சு சொல்லு.
Wanted secretary.
ஆண்டு செக்ரட்டரியா?
செக்ரட்டரி.
அந்த மாதிரி ஆள் இங்க கிடையாதடா.
நீங்க தற்கொலை லிஸ்ட் சேர்ந்தவர் தானே? இந்த தெருவில் ப்ரொஃபசர் ஆஹா இருக்கிறாரா?
ஆஹாவா? ஓஹோ, அவனா? நம்ம பையன் காடு வெட்டி.
ஓ, மேஜிக்காரனா?
அவனே தான். பாருங்க, இப்படியே போய் அந்த சந்தை திரும்புங்க. 1 2 3 4 5வது வீடு.
Thank you old man.
ஆமா.
Thank you bye.
அம்மா, அம்மா, தெரியாம தான் கேட்கிறேன், அவனை எதுக்கு இப்ப பார்க்கணும்?
அதன் பர்சனல் மேட்டர், சொந்த விஷயம்.
அது சரி, சொந்த விஷயத்துல அந்நிய தலையிடக்கூடாதுதான். எதுக்குன்னா
Shut up.
தலை முடிஞ்சு மேல வந்து விழுந்துட்டு மாவு போச்சா மாவு, சட்டை போச்சு, வேட்டி போச்சு, போச்சுங்க.
May I come in please? Good morning. Professor Aha இருக்கிறாரா?
Wonderful, marvelous. You are welcome, my lady. Don't fear, I am here. Aha the great. இப்படி அமருங்கள். இன்னும் எத்தனையோ அதிசயங்கள். Take your seat.
Secretary தேவைன்னு பேப்பர்ல உங்க விளம்பரத்தை பார்த்தேன்.
I see. வந்த விஷயத்தை கவனிப்போம். செக்ரட்டரி வேற என்ன, சீக்கிரட்டை காப்பாத்துறதுன்னு அர்த்தம். ஆல்ரைட். ஆமா, இங்க எத்தனை கத்திகளை விழுங்க முடியும்?
கத்திகளை விழுங்குறதா?
பயப்படாதீங்க. அது சரி, உங்களை எத்தனை துண்டா வெட்ட முடியும்?
அம்மாடியோ, என்ன வெட்டுறதா?
No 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 no, இதெல்லாம் மேஜிக். உங்களை பொட்டியில வச்சு, மறந்துட்டேன். முதல்ல உங்களை அளவெடுத்து வெட்டு செய்யணும். கொஞ்சம் அப்படி வா.
அப்போ எனக்கு செக்ரட்டரி பதவி
ஆல்ரெடி அப்பாயிண்ட். கை கை கை. கரெக்ட்.
என்னத்தை அப்படி எட்டி எட்டி பாக்குறீங்க?
உண்ணாமலே உண்ணாமலே உண்ணாமலே, அடாடாடாடாடா உண்ணாமலே.
இதென்ன அவதாரம்?
ஏன் அவதாரம் இருக்கட்டும், அங்க வந்து பாரு, ஒரு நாகரிக மைனா வந்திருக்கு. அதோட உன் தம்பி போடுற ஆட்டம் பாட்டத்தை வந்து பாரு.
ஏன் போட மாட்டான்? அவன் கெட்டதெல்லாம் உங்களால தானே.
நான் என்ன செய்வேன் உண்ணாமலே, அந்த அனாதை பைய குறுக்க வந்து விழுந்துட்டானே.
நல்லா விழுந்தான் புண்ணியவன் காலடி வச்சான், முதல் மாப்பிள்ளைய ஏப்பம் போட்டுட்டான். வேணும் இவங்களுக்கு நல்லா வேணும்.
ஆமா ஆமா,
அப்பவே பத்மாவை என் தம்பிக்கு கட்டி இருந்தா.
அந்த பழி என் தலையில விழுந்திருக்கும். உங்களுக்கே அந்த ஊர் பம்பெல்லாம். ஏக்கா நீ மட்டும் என்ன புண்ணியவதி? எந்த நேரத்துல கழுத்தை கொடுத்தியோ அடுத்த நிமிஷமே அருமையான அத்தான் கயா க்ளோஸ் போயிட்டாரு. என்ன பண்றது?
கேட்டீங்களா கேட்டீங்களா அவன் சொன்னதை கேட்டீங்களா? இந்நேரம் என் புருஷன் மட்டும் உயிரோட இருந்தா இப்ப இவன் பேசின பேச்சுக்கு இவனை லேஸ்ல விட்டுடுவாரா?
விட மாட்டாரு இருந்தா என்ன செய்யறது? அடாடா, ஏன் வருத்தப்படுற?
அரே சாமி பாய், நீ என்ன மனுஷன்யா? நம்மளுக்கு வேணான்னு சொல்லியும் ஜபர்தஸ்த் பண்ணி ஏமாத்தி பணத்தி வாங்கிட்டு இப்போ டெம்கி காட்டுறே. அடே சரி, நம்மள்கிட்ட கமிஷன் மட்டும் 5 10 அப்படி இப்படின்னு 50 ரூபாய்க்கு மேல தட்டிட்டியப்பா. இது நல்லா இல்ல பாய். மத்துவாரிக்கு சொல்றான், தோட்டம் நம்பி வர்றான், இல்ல பணம் வாபஸ் தேனா எக்கி பாத்.
சாஹிபு சாஹிபு கோச்சிக்காதீங்க, இவ்வளவு நாள் பொறுத்தீங்களே, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்துங்க. அப்புறம் அது விஷயமா தான் இந்த வீட்டுக்குள்ள போறேன், கொஞ்சம் பொறுத்துங்க, எப்படி நான் முடிச்சுடுறேன்.
அரே நல்லா முடிச்சேப்பா, 6 மாசமா சாய்பு பணத்துக்கு எப்ப விடுறான் பாக்குறே. தேக்கோ பாய், நிம்பள் குல்மால் வேலை நம்ம கிட்ட காட்டுறான் இல்ல, சாய்பு நிம்பளுக்கு வெளுக்கி வராத செஞ்சிடுவான், கபர்தார்.
ஐயா ஐயா கோச்சிக்காதீங்க, கணக்கு பிள்ளையா வராரு, என் மரியாதை போயிடும். நீங்க போங்க, தயவு செய்து எப்படி நான் தோட்டத்தை முடிச்சு கொடுத்துறேன். போங்க போய் போங்க.
அச்சா, கடைசி தரம் கி சொன்னா சாய்பு யாத் ரஹனா. ராம் ராம்.
சலாம் சலாம்.
வாங்கய்யா கணக்கு பிள்ளையா, வாங்க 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 வாங்க. அந்த காலத்துல கஜேந்திர மோட்சத்துல மகாவிஷ்ணு யானையை காப்பாத்தின மாதிரி நல்ல நேரத்துல நீங்க வந்து என்ன காப்பாத்தினீங்க. நீங்க வரலன்னா அந்த காசிம் சாஹிப் என் உயிரை வாங்கியிருப்பானுங்க.
என்னையா இது, காலங்காத்தால வாசல் முன்னால கலாட்டா? ஊரும் இங்க கொண்டு வந்துட்டியா?
வம்பெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம சண்முகம் உள்ள தோட்டத்தை காசிம் சாஹிபு குத்தகைக்கு கேட்டான், நானும் சரின்னு வாக்க கொடுத்துட்டேன். அதனால ஆமாங்க,
வாக்கு கொடுத்துட்டியா? நீ யாரியா வாக்கு கொடுக்கறதுக்கு?
அதுல நம்ம ரெண்டு பேருக்கும் அனுகூலமா இருக்கு.
வாயமுடு. உன் தரகு வேற எங்க வேற காட்ட ஆரம்பிச்சிட்டியா?
கோச்சிக்காதீங்கய்யா கணக்கு பிள்ளை, நான் என்ன சொல்றது விவரத்தை கேட்டுங்க.
போயா, வேற ஏதாவது வேலையை பாரியா.
நான் சொல்றத என்ன எதுக்கு சொல்ற?
போய் தலையா.
காலபலம் சரியில்லை. என்ன செய்யறது, எங்க போனாலும் சண்டைக்கு வர்றாங்க. முடிச்ச நேரம் அந்த மாதிரிப்பா.
அக்கா அக்கா, முரளி முதுகுல எவ்வளவு பெரிய மச்சம்?
எங்கே சின்னம்மா?
இங்க திரும்ப, இன்னும் திரும்ப,
தெரியலையே.
நல்ல திரும்பு. சும்மா இரு பத்மா, வர வர நீ முரளி விட சின்ன குழந்தை ஆயிட்ட. படாத, சட்டை போடலாம்.
உண்ணாமல இந்த மாந்தோப்பனு குத்தகைக்கு வாங்கி கொடுக்கல, அந்த சாஹிபு என் உயிரையே வாங்கிடுவான்.
ஆமா, நீங்க வழியில போறவனுக்கு எல்லாம் வார்த்தை கொடுப்பீங்க, அதுக்கு இந்த உண்ணாமலை வந்து தலையை கொடுக்கணும். நீங்க ஏன் அந்த சாஹிபுக்கு சரின்னு சொன்னீங்க?
என்னமோ வாயினால தானே சொல்றோம்னு ரெண்டு வார்த்தையை தெரியாம சொல்லிட்டேன்.
அது சரி, அவங்ககிட்ட எவ்வளவு பணம் வாங்குனீங்க?
சத்தியமா சொல்றேன், ஒரு சல்லி காசு கூட வாங்கல.
அடச்ச கையடியா. ஆமா ஆமா, தள்ளி காசையா வாங்குறீங்க. 50 100 வாங்கி அள்ளி சொறி அடிப்பீங்க. இல்லாட்டி அவையே உங்களை ஓட ஓட விரட்டுறான்.
இதெல்லாம் என் கிரகம் பண்ற கூத்து உண்ணாமலே, என் கிரகம் பண்ற கூத்து.
அனுபவிங்க.
உண்ணாமலே அப்படி சொல்லாத, அப்படி சொல்லாத உண்ணாமலே. அவன் கத்திய கையில வச்சுக்கிட்டு பேசும்போது என் கொலையே நடுங்குது.
அடாடாடாடாடா, காலை சுத்தின பாம்பாட்டமா விட மாட்டேன்றீங்களே.
உண்ணாமலே இந்த தடவை மட்டும் எப்படியாவது.
சரி, போயிட்டு வரேன். வீட்டை பத்திரமா பாத்துக்குங்க.
ஓ ஒருக்கா மாதிரி உட்காந்துக்க மாட்டேன்.
என்னங்க நிஜமா நீங்க இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஜமைக்கா எல்லாம் பாத்திருக்கீங்களா?
நிஜத்தை சொல்லட்டுமா இல்ல பொய்ய சொல்லட்டுமா?
நிஜத்தை சொல்லுவீங்கன்னு தானே கேக்குறேன்.
சொல்றேன். 3 வருஷமா ஸ்கூல் ஃபைனல்ல டிமிக்கி அடிச்சு பாஸ் ஆயிட்டுன்னு எங்க அக்கா கிட்ட டூ படிச்சு அவங்க அதை உண்மையை நினைச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன் எல்லாம் சேர்த்து ஒரு பார்ட்டி வச்சு பாரிஸ்டர் படிப்புக்கு என்ன இங்கிலாந்துக்கு அனுப்பிச்சாங்க. கொழும்பு போனதும் அங்க படிச்சு முடிச்சு திரும்பி ஊர் வந்து சேர்றதுக்கு 2 வருஷம் ஆகும்னாங்க. அடே எங்க அப்பா, இது நமக்கு உதவான்னு நினைச்சு உடனே அபிப்பிராயத்தை மாத்திக்கிட்டேன். அங்க ஒரு சர்க்கஸ் கம்பெனி இருந்தது. அங்க பஃபூனா பாஞ்சு ஆடி பாடி அங்க இருந்த அந்த மேஜிக் எல்லாம் சேர்த்து என் தலையில லோட் பண்ணிக்கிட்டேன். ப்ரொஃபசர் ஆகா தி கிரேட் நானே எனக்கு பேரை வச்சுக்கிட்டு தாய்நாடு வந்து சேர்ந்தேன். இதான் நம்ம லைஃப்.
எப்படி லைக் பண்றது?
வண்டர்ஃபுல். எனக்கு கூட எல்லா தேசங்களும் சுத்தி பார்க்கணும்னு ஒரே ஆசையா இருக்குங்க.
Don't worry, முதல்ல அறையில ஆடி அப்புறம் அம்பலத்துக்கு பாய்வோம். ஊருக்குள்ள பேர் எடுத்துட்டோம்னா அப்புறம் உலகம் சுத்தம் தம்பதிகள் ஆயிடுவோம். ஓ, I'm sorry.
நெவர்மே, பரவாயில்லை. ஆமா, ஊர் ஊருன்னு ஊருக்குள்ளே உட்கார்ந்திருந்தா உலகத்தை எப்படி சுத்த முடியும்னு நான் சொல்றதை கேளுங்க. எனக்கு டான்ஸ் தெரியும், உங்களுக்கு மேஜிக் தெரியும். இதை வச்சு கல்கத்தா, பாம்பே, ஹைதராபாத், அலகாபாத் அது இதுன்னு 4 பர்ஃபார்மன்ஸ் காட்டிட்டு அப்புறம் டெல்லி.
ஆமா லில்லி, அதுக்கு பணம் வேணுமே.
இருக்கிற பணம்
எங்க இருக்கு? ஆஸ்தி என்னதான் இருந்தாலும் ஆட்சி எங்க அக்கா கையில தானே இருக்கு.
அதுக்கு ஒரு யுக்தி சொல்றேன். நம்ம சாமியா பிள்ளை இருக்கவே இருக்கார். அவருக்கு ஏதாவது கமிஷன் கொடுத்துட்டா உங்க அக்கா கிட்ட இருந்து 5000 ரூபாய் தன்னால வாங்கி தராரே.
என் அந்தரங்கமே, உன் பிரைன் வண்டர்ஃபுல்.
மே ஐ கம்மு இன்னும் பிளீஸ்.
யாரடா அது? மே ஐயே கம்மு இன்னும் பிளீஸ். டிங்கா சக்கல ஜிஞ்சி சமய சந்தர்ப்பம் தெரியாமே.
அவர்தான் மிஸ்டர் சாமியா பிள்ளை. யாரையாவது பார்க்க போனா இப்படி கேட்டுட்டு உள்ள போகணும்னு நான் தான் தமிழ் எழுதி கொடுத்தேன்.
Oh I see. Come in, come in, come in mister Kuduminathan, come in, come in. வாங்க இப்படி உட்காருங்க.
வணக்கம் சித்தப்பா.
சைக்கியமாங்களே.
ஆமா மாமா, உட்காருங்க.
என்னப்பா அது என்ன ரொம்ப ஆபத்தா இருக்கு.
என்ன மாமா அது? பரவாயில்ல,
ஆமா, உண்ணாமலை இல்லையா?
இல்லையே வெளியில போயிருக்காங்க.
சரி, நான் வர்றேன்.
என்ன அவசரம், இப்பதானே வந்தீங்க. உட்காருங்க, அப்படி உட்காருங்க, உட்காருங்க, சும்மா உட்காருங்க, நான் பாத்துக்கிறேன். கஷ்டமே, மெதுவா இங்க உட்காருறது. வந்தோம் சாச்சன் மாக்க.
விவரம் சொல்லப்பா. என்ன
மாமா, நீங்க எங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமே.
ஆமா சித்தப்பா,
நானா உதவியா? விவரமா சொல்லுங்க. இவ்வளவுதானா? இது என்னால முடியக்கூடிய விஷயம் தானே.
உங்களுக்கு கமிஷனும் உண்டு.
இல்லைன்னா உற்சாகமா விஷயத்துல விளையாட முடியுமா?
குடுமி ஆடாத.
இந்தாங்க அட்வான்ஸ்.
எதுக்கு வேண்டாம் வேண்டாம். சரி கொடுங்க, வேண்டாம்னா வருத்தப்படுங்க. உங்களுக்கு சீக்கிரமா புத்திர பாக்கியம் உண்டாகட்டும்.
மைண்ட் ஒரு பிசினஸ்.
என்ன சொல்ற?
உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையே.
கல்யாணம் ஆகலையா? தப்பு தப்பு தப்பு. அப்ப சீக்கிரமா சுபமுகூர்த்தம் நடக்கட்டும்.
God bless you.
Unnamalai வந்தாச்சு, நான் போய் ஆக வேண்டியதை கவனிக்கிறேன். வரட்டுமா?
வெற்றியோட வாங்க, பதட்டம் இல்லாம போங்க, பதட்டம் இல்லாம போங்க. வயசாகி போச்சு, பார்த்து போங்க. My sweet Lily,
Don't be silly.
அப்படிலாம் சொல்லாதே என் மல்லி.
என்ன உண்ணாமல ஒரே அமக்களமா இருக்க?
இருக்கும் இருக்கும், நீங்க பேசுனதெல்லாம் கேட்டேன், வாழ்ந்தா போலதான்.
அட நான் வாழறது இருக்கட்டும், முதல்ல நீ வாழணுமேன்றதுதான் என் கவலை எல்லாம். உண்ணாமலை, இப்போ உன் தம்பி போற போக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இன்னும் கொஞ்ச நாள்ல வீடு வாசல் எல்லாத்தையும் பொசிக்கிட்டு உன்னை எங்க நடுத்தெருல அம்போன்னு விட்டுடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு.
நீங்க ஒண்ணும் பயப்பட வேண்டாம், என் தம்பி அப்படி ஒண்ணும் செய்ய மாட்டான். சொத்து அவனதா இருந்தாலும் ஆட்சி என்னதுதானே.
அடடடடே, பொம்பளை புத்தின்றது சரியாதானே இருக்குது. உன் தம்பி உன்னை விட்டு வச்சிருந்தாலும் இப்போ புதுசா வந்து சேர்ந்திருக்காளே, அவ உன்னை லேசில் விட மாட்டா. இப்ப உன் தம்பி அவ கைக்குள்ளதான்.
நிஜம்தான் மாமா. இப்ப என்ன செய்யறது?
பயப்படாதே, இப்ப அது விஷயமா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். உண்ணாமலை, முதல்ல ஒரு 5000 ரூபாய் கொடு. அவன் முகத்துல வீசி எரிஞ்சிட்டு இந்த வீடு சொத்து எல்லாத்தையும் உன் பேருக்கு எழுதி வாங்கிடுறேன். அப்புறம் இந்த வீட்டு பக்கமே அவன் தலை காட்ட முடியாது.
நிஜமாவா?
அடாடாடாடா, முதல்ல பணத்தை எட, அப்புறம் பாரு என் சமத்தை.
சரி மாமா.
இந்தாப்பா, இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு.
பணம்?
உண்ணாமலை, அங்க ரூபாய் 5000 எல்லாம் முழு நோட்டுங்க.
சரியா இருக்கா?
எண்ணி பாருங்க.
எந்த இடத்துல போடணும் கையெழுத்து?
இங்க
எந்த மொழியில?
நம்ம மொழியில போடு.
சிறுசா பெருசு?
அடாடாடா, எப்பவும் போடுற மாதிரி போடப்பா.
All right.
என் தம்பி வீட்டை விட்டு போய் 5 வருஷமாச்சு. எங்க இருக்கானோ, என்ன ஆனானோ.
என்ன அவன் பணத்தோட போனவனாச்சே. ஜபர் உண்ணாமலை, அவன் எப்படி போனா நமக்கு என்ன? வீடு வாசல் எல்லாம் உனக்கு சொந்தமாச்சே.
சொந்தமாய் நான் தலையில சுமந்துக்கிட்டா போறேன். அவனை நினைச்சா எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது. ஆனா அவனை நினைச்சாதான்.
அவ இன்னுமா கூட இருப்பா? அவனை எப்பவோ சாமியார் ஆக்கிட்டு இந்நேரம் போயிருப்பான்.
போய் பாரா போற போறோம் நோட்டு. நான் சாமியார் இல்லையா, சம்சாரிங்கண்ணே சம்சாரி.
அடே நீனா?
நான் தான். ஆஹா the great, நான் தாங்கண்ணே. அடே பட்டாளங்களா, come here, come here, quick march, come on.
அடே இது என்ன? ஓஹோ, மேஜிக் கம்பெனியை மூடு விழா போட்டுட்டு இப்ப சர்க்கஸ் கம்பெனி ஆரம்பிச்சிட்டியா? ஆமா, இதெல்லாம் எங்க பிடிச்ச?
நான் கடைக்கு பேசியா? இதெல்லாம் புடிச்சுக்கிட்டு வந்தது இல்லையா? என்னுடைய பிரிண்டர், சொத்துகள், வாரிசுகள்.
1 2 3 4 5 6.
அது என்னுடைய சர்வண்டியா? ஆறாவது உண்டு. ஆனா இன்னும் 6 மாசம் போகணும்.
5 வருஷத்துல 5 குழந்தைங்களா?
கண்ணை புடுங்கடா, மூச்சிய பாரு. ஏன் அப்படி கண் வைக்கிற? இதுல 2 லட்சம் குழந்தையா?
அப்பா, இந்த பூச்சாண்டிய பார்க்க எனக்கு பயமா இருக்குப்பா.
ஏமா
அந்த பக்கம் போக சொல்லுப்பா.
உச்சாண்டியா? ஏண்டா வாண்டு பயல.
என்ன சித்தப்பா கையில எழுது, ஜாக்கிரதையா இருங்க.
லில்லி, நீ சும்மா இரு, ஏன் பதற? யோ குடுமிநாதா, உன் பாச்சால நம்ம பசங்க கிட்ட பலிக்காதியா? ஏதாவது எக்கச்சக்கமா பேசுன உன் குடுமைய சாட்டையா பிரிச்சு உன்னையே அடிப்பான்.
ஏண்டா தம்பி, இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பாக்குற போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஆனா இவளை ஏன்டா இன்னும் சுமந்துக்கிட்டு திரியிற? இவளை பாக்குற போது என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது. இந்த சூனிய கரிய முதல்ல அடிச்சு விரட்டு.
இம்பாசிபிள், முடியவே முடியாது. இவ என்னுடைய ஒய்ஃப், இந்த வீட்டுக்கு எஜமானி. ஏதாவது பேசுன உன்னை என்னையும் சேர்த்து விரட்டி அடிச்சிடுவான்.
அடப்பாவி, பாத்தீங்களா மாமா பைய பேசுறத?
உண்ணாமல பேசாம இரு. என்னடா தம்பி பிள்ளையார் பந்து விளையாடி பாக்குற? ரூபா 5000 வாங்கிட்டு பத்திரத்துல கையெழுத்து போட்டியே, அதுக்குள்ள மறந்துட்டியா? நான் இன்னும் உசுரோட தான் இருக்கேன், உஷாரா தானே பேசு. உண்ணாமல நீ போய் பத்திரத்தை கொண்டா, இந்த பயலை ஓடோட நான் விரட்டுறேன்.
இப்படி வந்து கழுத்தா இருப்பான்னு தெரிஞ்சுதான் பாம்பு முட்டையை காப்பாத்துற மாதிரி பத்திரத்தை பத்திரமா வச்சிருக்கேன்.
என்னது பத்திரமா? எந்த பத்திரம்?
உண்ணாமல பத்திரத்தை கொண்டா போ.
நல்லா படிச்சு காட்டுங்க.
இந்தாப்பா இந்த கையெழுத்து போட்ட பத்திரம்.
இதானா?
ஆமா, ஆஹான்னு கொட்டை எழுத்துல போட்டிருக்கே, நல்லா பார்.
என்னன்னு போட்டிருக்க?
ஆ
உங்க பிராடுகளா? என் பேர் ஆஹா இல்லையா? மிஸ்டர் காடு வெட்டி.
ஐயோ, பத்திரத்தை கிழிச்சு விட்டானே, என் பணம் போச்சே.
யாரு பணம்? என் பணம். என் பணத்தை என்கிட்ட கொடுத்துட்டு என் சொத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில விரட்டி அடிச்சிட்டு இல்ல? இத்தனை வருஷமா என் அன்பு மனைவி ஆறுயிர் லில்லி மட்டும் என்னை கட்டி காக்காம உன்ன மாதிரி கைவிட்டு இருந்தா இந்த என் கதி வெரி டேஞ்சரஸ் டேஞ்சரஸ். ஆறு அக்கா, இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கணும்னா அவ சொல்றபடி கேட்டு அவ ஊத்துற கஞ்சியை குடிச்சுக்கிட்டு குழந்தைகளை பார்த்துக்கிட்டு கோவில் குளம்னு இருக்கணும். இல்ல பசங்க ஒன்னும் அரைச்சிரும் அரைச்சிரும்.
என்னடா தம்பி சொல்ற?
நோட்டா, இதுதான் முடிவு.
என்ன தம்பி இப்படி பேசுற? கூட பிறந்தவங்க உன்னை வளர்த்து வாலிபனாக்கிறதுக்கு
நிறுத்திய. இனிமே உன் சிவாசிங்க தேவையில்லை.
வேண்டாமா?
இனிமே இந்த வீட்டுல நீ கால் எடுத்து வச்ச நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதா?
என்ன காடு வெட்டி தம்பி?
உன் காலை வெட்டி விடுவேன்.
தம்பி, கண்ணாடி கொடு, கண்ணாடி கண்ணாடி கூடப்பா, என்ன ஆபத்தா இருக்குது.